வணக்கம் நேயர்களே. தனுசு ராசிக்கு எவ்வாறாக அமைகிறது செப்டம்பர்? உடல் ரீதியான அசதியை கொடுக்கும், உடல் ரீதியான மருத்துவ சோதனையை கொடுக்கும், மருத்துவ பரிசோதனை கொடுக்கும். பட் நல்ல ஒரு காலம், வேகமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். எதை நம்ம வந்து முதலீடு செய்யலாம், எதை முதலீடு செய்யக்கூடாது அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டிய ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணலாம். அதுக்கிட்ட ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணலாம்? அதற்கு பகவான் கேது ஓஹோன்னு இருக்கார். ஆகையினால ஸ்பெக்குலேஷனில் யூக அடிப்படையில் இருக்கக்கூடிய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சரி, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து வாய்ப்பு. ரியல் எஸ்டேட் வெரி ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கும். வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவினங்களை, செலவினங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் இருந்தால் இந்த அர்த்தாஷ்டம சனியினால் நீங்கள் அவஸ்தைப்படலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறேன். ஒன்று. ரெண்டாவது, கூட்டு முயற்சி, கூட்டு தொழில் அமையும். நல்ல தொழிலில் இருக்கக்கூடிய மேம்பாடுகள் கிடைக்கும். செல்வ செழிப்புகள் மேலோங்கி நிற்கும். திடகாத்திரமான ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் அது நம்ம அலட்சியப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு காஷனும் கொடுத்தேன்.